முடிஞ்ச ராகுவோட காலங்களும் யுத்தத்தை தூண்டுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உலகளாவிய ரீதியில் யுத்தங்களை தூண்டுவதற்கும் முக்கியமான சில நாடுகள் இல்லாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கும். புதிய நாடு உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த காலங்கள் வந்து அந்த அளவில் கொஞ்சம் மோசமாக இருக்குமே தவிர குரு பகவானால் பாதிப்புகள் குறையும். அதுக்குள்ளே யாராச்சும் தப்ப முடியும். இது மாதிரி சம்பவங்கள் இலங்கை யுத்தத்தில் நடந்திருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே கொண்டு விழுந்து எல்லாருமே இறந்துட்டாங்க. ஆனால் தூளியிலே ஆடிட்டு இருந்த பிள்ளை மட்டும் தப்பி இருக்கு, ஒரு காயம் கூட கிடையாது. இதுதான் அந்த கிரகனுடைய செயல், அதுதான் கிரகச்சாரத்தோட செயல். பிரபஞ்சம் எதை நினைத்தாலும் அழகாக சாதிக்கும். அதை நம்ப வேண்டும். நம்பாவிட்டால் பிரபஞ்சம் செயல்படாது. ஆகவே இந்த கிரகச்சாரங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்து கொண்டிருக்கும். இந்த முறை மேசராசிக்காரருக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருப்பார். மேசராசிக்கு மூன்றாம் இடம் சொல்றது வாக்குஸ்தானம், சகோதரஸ்தானம். அதில் குரு மறைஞ்சிருக்கும். அதனால் பெரிய அளவில் அவங்களுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்க மாட்டார். இருந்தாலும் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும் குரு பகவானை. சகோதரங்களோட பகைச்சு கொள்ளாதீங்க. அதில் நோமலாக சொல்லுண்டா வாயை மூடிட்டு பேசாமல் உட்காந்துருக்கணும்னு சொல்ல மாதிரி தான். தேவையெல்லாம் பேச போகக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ரிஷபராசிக்காரருக்கு வந்து தன செல்வ சுகஸ்தானம், கண்டிப்பாக நிறைய அதிர்ஷ்டங்களும் சுபங்களும் மகிழ்ச்சிகளும் தரக்கூடியதும், புதிய மாற்றங்களும் புதிய முயற்சிகளும் செய்வதற்கான வாய்ப்புகளும் திருமண யோகங்களும் உண்டாகும். மிதுனராசிக்காரருக்கு வந்து ஜென்மத்தில் உட்கார்ந்திருப்பார். அது அந்த இடத்துக்கு அது பாதகம் இல்லைன்னு சொல்லுவோம். என்றால் நேரடியாக ஏழாம் இடம் குரு பார்த்துட்டு இருப்பார். அந்த இடத்துக்கு அது பாதகம் குறைவு. ஜென்மத்தில் இருந்தால் உடல் நோய்கள், இதுவரை இருந்த நோய்களும் அழுத்தங்களும் குறையும். பொருளாதாரம் மட்டும் பண பிரச்சனை மட்டும் இருக்கும். அதே போல் மன உளைச்சல் இருக்கும். அதை பார்த்து கொள்ள வேணும். நீங்களும் கண்டிப்பாக குருவை கும்பிட வேணும். இதில் திருமணமாகாதக்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். வீடு வாங்குறது, மாறுறது, புது சவுண்டுக்கு மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ குரு பன்னெண்டு இருக்கும். விரைய செலவு அதிகமாக இருக்கும். சுபகாரிய செலவும் அதிகமாக இருக்கும். தேக செலவும் அதிகமாக இருக்கும். அதை கவனித்து கொள்ள வேணும். கண்டிப்பாக குருவை வழிபாடு செய்ய வேணும். சிம்ம ராசிக்காரருக்கு வந்து லாபகரமாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாக இருக்கும், நிறைய லாபங்களை தரும்னு சொல்வார்கள். கன்னி ராசிக்காரருக்கு இடமாற்றங்களும் புதிய தொழில், புதிய முயற்சி, புதிய மாற்றங்கள், புதிதாக ப்ரொமோஷனையும் சம்பளத்தையும் கூட்டி போட்டு தண்ணியில் காட்டுக்கு மாற்றி விட்டுருவாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் கொடுத்துட்டு தள்ளி வச்சு விட்டுருவாங்க. அங்கால அதாவது கணவன் மனைவி தள்ளி இருப்பாங்களாம். அதுக்கான வாய்ப்புகளை தான் கூட கொடுக்கும். அதுக்காக அடிச்சுக்கிட்டு பிரியப்படாது. தொழில் ரீதியாக மாறுறது, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் துளராசிக்காரருக்கு ரொம்ப யோகாலம்னு சொல்லப்படுது.
என்னென்னா இந்த குரு வந்து துளராசிக்காரருக்கு மட்டும்தான் சத்துரு. அவருக்கு ஒரு நாளும் வேலை செய்ய மாட்டது குரு. அது எப்போ பார்த்தாலுமே குரு துரோகிகள்னு சொல்கிறது அவங்கள. இவங்களுக்கு குரு வந்து நல்லது செய்யவே மாட்டார். அதனால் அவர் எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. அதை பற்றி சிந்திக்க வேண்டியது. நல்லா இருந்தாலும் குரு வேலை செய்ய போகிறதில்ல, கெட்டு இருந்தாலும் குரு வேலை செய்ய போகிறதில்ல. அதனால் அது குரு வந்து அவங்களுக்கு பெருசாக யோகம் செய்யாது. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட படிச்சிருக்க மாட்டாங்க, பல பேர்கிட்ட படிச்சிருப்பாங்க. அது விடாது, படிக்கவே விடாது பாதி பேர். அதை குரு துரோகிகள்னு சொல்கிறது, அது விதி. அதனால் துளாசிக்காரருக்கு சுக்கிரன் தான் யோகம் செய்யும். ஆகவே இந்த முறை சனி பகவான் நிறைய யோகங்களை அவருக்கு செய்வார். அதனால் கண்டிப்பாக யோக பலன்கள் துளாசிக்கு நிறைய அதிகமே இருக்கும். ஆனால் அது தேட வேணும். அதிர்ஷ்டம்னு சொன்னால் என்னென்னு சொன்னாக்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக வர வேண்டிய விஷயம். நிறைய துளாசிக்காரங்க மனைவி படம் தான் அதிகமாக இருக்கும். அதில் குறிப்பாக அவங்களுக்கு என்னென்னா உழைப்பில் வருமானம் கூட வரும். அதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்லி பெருசாக ஒன்றும் கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. எக்ஸ்ட்ராவாக ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விருச்சிகராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ அவருடைய மாற்றம் வந்து அட்டமத்துக்கு போகும். கொஞ்சம் உடலை கவனித்து கொள்ளணும், செயல் காரியங்களை கவனித்து கொள்ள வேணும், அவதானமாக இருக்க வேணும் என்று சொல்லப்படும். குரு பகவானை கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேணும். அதே போல் தனுசு ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் வந்து ஏழாம் இடம் திருமண சுகம், மகிழ்ச்சி, வீடு வாசல், வாகன யோகம் என்று சொல்றதெல்லாம் கிடைக்கும். இதுவரைக்கும் கஷ்டப்பட்டிருந்தால் அது மாற்றங்கள் இருக்கும். மகர ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் வந்து ஆறாம் இடம் ரோக சத்ருக்கள், எதிரிகள் உருவாவாங்க, கவனமாக பார்த்துக்கொள்ளணும். யாரையும் எவரையும் நம்பி எதுவும் செய்யக்கூடாது. நிதானமாக உடனே யோசிச்சு செய்யணும். அங்கே அப்படி இருக்குது கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க, கொட்டிடாதீங்க, காசு கொண்டு போயிட்டு மாட்டிக்கொள்வீங்க. அப்புறம் கும்பராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ பரவாயில்லை, பாதகமற்ற நிலைமை தான் இருக்குது. சுகபலங்கள் அதிகமாக வேலை செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மீனராசிக்கு வந்து நாலாம் இடத்துல போனால் அலைச்சல் இருக்கும். ஏலவே அவங்க ஓடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதே போல் அங்கே இங்கேருந்து போக வேண்டியிருக்கும். சில காரியங்கள் செய்கிறதுக்கு தடையாக இருக்கும். ஆக இந்த குரு நிறைய நன்மைகளை செய்யறதால குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும் பிரச்சனை பண்ணுறதால இந்த குருன்னு சொல்கிறது நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவான் தான் குரு. தட்சிணாமூர்த்தி என்று சொல்கிறது வந்து அது சிவஸ்வரூபம். எனக்கே விளங்கலை, அது எப்படி அதை மாற்றினாங்கன்னு தெரியலை. அது சிவஸ்வரூபம். அதாவது அவர் வந்து சிவனாக குருவாக இருந்து மற்றவர்களுக்கு உபதேசித்தவர். எப்படி இறைவனை அடைவது என்றதுக்கான வழியை எப்படி சின்முத்திரையை பிடிச்சு கொடுத்து உட்கார்ந்தது தான். அதனால அவர் வாத்தியார், அவர் அவருக்கு வாத்தியார். ஆனால் குருங்கிற சொல்றது வந்து இங்கே நவக்கிரகத்தில் உள்ள குரு தான். இவர் தான் தேவர்களுக்கும் கிரகங்களுக்கும் பொறுப்பு. அதனால நீங்கள் அவருக்கு வந்து இந்த கச்சான் மாலை, அந்த கடலையில் மாலை கோக்குறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை. உங்களுக்கு அதிகமாக ஒரு பெரிய வேலையாக செய்வீங்க. அதை அப்படியே செய்யாமல் விட்டாலும் பரவாயில்லை, கொஞ்சம் கச்சானை கொண்டு வந்து அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு கும்பிட்டாலே பெரிய விஷயம். அது அது கோக்குறதுக்கு சிரமப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி பண்ணலாம். சும்மா நோமலாக கடலை எடுத்து ஒரு தட்டில் பரப்பிட்டு ஒரு நெய் விளக்கை மேலே ஏற்றி வச்சு அப்படி வைங்கன்னு தான் எல்லா சாஸ்திர புத்தகங்களையும் சொல்லியிருக்குது. ஜாதக புத்தகங்களையும் அப்படி தான் சொல்லியிருக்குது. இந்த மாலை கோத்து போட சொல்லி யார் சொன்னாலும் நானும் தேடிட்டு தான் இருக்கிறேன், தெரிய மாட்டேங்குது. அது ஒன்னு வந்துச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. அது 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 மினக்கட்டு ஊற வச்சு ஊசியில் போட்டு ரிஸ்க் எடுத்து கோப்பாங்க. அதுக்கு இப்படி வச்சு கும்பிட்டீங்கன்னா அது நிறைய பலன் இருக்குன்னு சொல்லி ஜாதகங்களை சாஸ்திரங்களை எங்களால் ப்ரூஃப் கூட காமிக்க முடியும் இருக்குது. அதனால் அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா பலன் அதிகமாக கிடைக்கும். குரு பகவானுடைய மந்திரங்களுக்கு பதிலாக சிவபெருமானுடைய மந்திரங்களை சொல்வது சிறப்பு. சிவன் தான் குரு தான், குருவுக்கு அதிபதி சிவன். அதனால் ஓம் நம சிவாய் என்று சொல்லி நீங்கள் அதிகமாக ஜெபம் பண்ண பண்ண பலன்கள் அதிகமாக கிடைக்கும். எந்த மந்திர ஜபமும் பத்து லட்சம் தடவைக்கு மேலே சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் இயற்கை பிர-, பிரபஞ்சம் உங்களோட தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கும். அதுதான் அதுதான் மந்திரங்களை ஜபம் பண்ண சொன்னாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் தான் சொல்லி பாருங்க, நம்ம பத்து லட்சம் கூட எவ்வளோ போகும். அது அதிகமாக சொன்னவன் தான் சித்தர், ஞானி, யோகின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அந்த நமச்சிவாய மந்திரத்தை அதிகமாக சொன்னீங்கன்னா அது பிரபஞ்சம் உங்களோட பேச ஆரம்பிக்கும், தொடர்பு வைக்க ஆரம்பிக்கும். எல்லாமே ஒரு விதமான கிராவிட்டி சிஸ்டம் தான் எங்களை இயக்கிக்கிட்டு இருக்குது. இதில் எது இருக்குது இல்லைன்னா வாதாட முடியாது. இல்லைன்றவனுக்கு இல்லை, இருக்கின்றவனுக்கு இருக்குது, அவ்வளவுதான். இது எல்லாமே உணரத்தான் முடியும் ஒழிய ப்ரூஃப் பண்ணி ஆதாரம் பண்ணி எல்லாம் காட்ட முடியாது, படமெல்லாம் பிடிச்சி காட்ட முடியாது. ஜஸ்ட் அ ஃபீல், எல்லாமே ஃபீல் தான் பண்ண முடியும். ஆகவே இன்றைக்கு வந்திருக்கிற எல்லோருக்கும் இந்த குரு பயிற்சி நல்ல பலன்களை செய்ய வேண்டும் என்று சொல்லியும், நல்ல மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லியும், திருமணமாகாத பெண்கள், இந்த திருமணம் வேண்டாம் என்ற பெண்கள், இதெல்லாம் திருமணத்தை பண்ணி ஒரு குழந்தைகளை பெற்று வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று தான் உண்மையாக எல்லோரோட விருப்பமும். அதே போல் இன்னைக்கு வெளிநாட்டில் உள்ள நிறைய அம்மா அப்பாவோட கவலையே பிள்ளைகள் கல்யாணம் பண்ண மாட்டேங்குதுங்கிறதான் பெரிய பிரச்சனையே. எல்லாமே மைக்கார் மைப்பற்றோடு போய்கிட்டு இருக்குது. அதனால் அப்படி இல்லாமல் இல்லற வாழ்க்கைக்குள்ளே வர வேண்டும், ஒரு குழந்தையை பெற வேணும், அந்த ஜெனரேஷன் அப்படி வளர்க்க வேணும். அப்போ தான் வரும். தமிழை வளர்க்குறேன்னா போல பெரிய யோசனை இல்லை, ஜெனரேஷனை வளர்க்கணும். இது இல்லைன்னா அந்த தமிழ் முடிஞ்சு போச்சு. அதனால் ஜெனரேஷன் வளரணும், அதனால் சந்ததி வளர வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு உங்களுடைய ஆசைகளும் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து எல்லோருடைய ஆசைகளும் இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் நிறைவேற்றி வைப்பார் என்று வேண்டிக் கொண்டு அனைவருக்கும் இந்த பூஜை முடிய விபூதி பிரசாதமெல்லாம் வழங்கிய பிறகு அன்னதானம் இருக்குது, பொறுமையாக போய் சாப்பிட்டுட்டு போகலாம். ஆகவே அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு எல்லோரும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க எல்லாம் வல்ல முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்வோமாக. நம்ம பார்வதி பதகே. இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சோன்னா நீங்கள் திறப்ப.